பரமக்குடி சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ பூப்பல்லாக்கில் அரக்கு பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோலத்தில் பரமக்குடி வைகை ஆற்றில் இறங்கிய விழா விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு அழகரை வரவேற்றனர். ஆண்டுதோறும் சித்திரை பௌர்ணமி நாளில் கள்ளழகர் ஆற்றில் பூப்பல்லக்கில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. இதையொட்டி பரமக்குடி அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழா நாட்களில் இரவில் சுந்தரராஜ பெருமாள் ஆடி வீதிகளில் பல்லக்கில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பல்வேறு மண்டகப்படிகளில் தங்கி அருள் பாலித்த சுந்தரராஜ பெருமாள் இன்று அதிகாலை வான வேடிக்கைகள் மற்றும் மேலதாளங்கள் முழங்க பூப்பல்லக்கில் ஏராளமான தீவட்டிகள் முன் செல்ல கள்ளழகர் அரக்கு பட்டுடுத்தி வெள்ளி கிண்ணத்தில் அவல் பாயாசம் சாப்பிட்டுக் கொண்டு பரமக்குடி வைகை ஆற்றில் இறங்கினார். அரக்கு பட்டுடுத்தி ஆற்றில் இறங்குவதால் நெல் தானியங்கள் உற்பத்தி பெருகும், தங்கத்தின் விலை குறையும் என்று அர்த்தம்.
சிந்தனையாக அவனை கட்டி போடுவதற்கு நாமெல்லாம் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம். ஓங்கி உலகளந்த உத்தமனாக இருக்கக்கூடிய பெருமானை நம்மால்.
ராஜன் என்றே புகழ் பெறும் அழகர் கள்ளழகர் சிலப்பதிகாரமும்.
வைகை ஆற்றில் இறங்கும் வைபவத்தை.